Welcome to Yogam F D F S.
Welcome to Yogam F. இன்னைக்கு கூலி படத்துக்கு வந்திருக்கோம்.
ஆமாண்ணா.
ஃபர்ஸ்ட் ஷோ வந்து கேன்சல் ஆயிடுச்சு தம்பி, நாமக்கல்ல நாலு மணிக்கு போட வேண்டிய ஷோ வந்து கேன்சல் ஆயிடுச்சு.
ஓ
சரிங்களா சார்? எல்லா ரசிகர்களுக்கும் தேட்டர் இதுக்கும் சண்டே இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் இதை விட்டுட்டாங்க.
ஓகேண்ணா.
பத்து மணிக்கு தான் ஃபர்ஸ்ட் ஷோ போடுறாங்க. பத்தரைக்கு ஒன்று, பதினோரு மணிக்கு ஒன்று.
ஆ ரெண்டு தேட்டரில்.
ஆமா, அப்ப நமக்கு டிக்கெட் கிடைக்கல மதியானம்.
ஓகே, மேட்னி வந்துருக்கோம்.
ஆமா,
அதனால நீங்கள் உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் சொல்லிடுங்கண்ணா. கூலி
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூலி வந்து அதான் இந்த ஆடியோ லான்ச்ல வந்து நல்லா ஹைப் ஏத்தி விட்டாங்க.
ஹை பை விட்டாங்க வந்து. ஓகே,
எல்லா காஸ்டும் இருக்காங்க. எனக்கு வந்து Nagarjuna ரொம்ப பிடிக்கும். ஆனா வில்லனா எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கலாம், பார்க்கணும்.
ஆகணும். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓகே படம் ஆஸ் யூஸ்வல் லோகேஷ் கனகராஜ் அந்த டச் இருக்குன்னு தோணுதுன்னா, இன்னொன்று என்னன்னா மார்க்கெட்டிங் செம்மையா பண்ணிட்டாங்க. எப்படின்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஒவ்வொன்று. தமிழ் நம்ம இதில் ரஜினி சார், அங்கே வந்து Nagarjuna, அங்கே அமீர் கானு,
ஆஹ் ஆஹ் ஆமா, மலையாளத்துல அந்த மஞ்சுமல் பாய்ஸ் நடிச்ச கேரக்டர்
ஆ அவரு போட்டாருங்கண்ணா.
It can be a disaster.
இப்போ அவங்கள இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா கொடுப்பாங்களாட்ட இல்லைன்னா
எல்லாரும் வில்லன் தான். அந்த எனக்கு என்னன்னா போன
ரஜினி சாரே வில்லனா இருப்பாப்லையா தோணுது. எத்தனை நாள் நல்லவனா நடி.
சத்யராஜ் இருக்காரு தம்பி. அது ஏன் சத்யராஜ் மென்ஷன் பண்றேன்னா, ரஜினி கூட நடிச்சு ரொம்ப வருஷம் நான் கழிச்சு நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாண்ணா.
லோகேஷ் கனகராஜ் ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. என்னன்னா, போன படத்துல நம்ம தல அர்ஜுனையே வில்லன் ஆக்கிட்டாரு. எப்பேற்பட்ட ஆள் அவரெல்லாம் பார்த்து அப்படியே நாளைக்கு வேற அவர் பர்த்டே
அமெரிக்கால கூட உருவாக்குறதுக்கு சான்ஸ் இருக்கு சார்.
ஓகே,
சரிங்களா? சரி, பார்க்கலாம்.
ரோலக்ஸ் என்ட்ரி மாதிரி கமல் சார் படத்தில் ரோலக்ஸ் என்ட்ரி, இந்த இதில் அமீர் கான் என்ட்ரியா இல்லை அமீர் கானை தாண்டி வேற யாராவது உள்ள வராங்களா தெரியல, நீ பார்க்கணும்னா
ஆமா, தெரியல. கமல் கூட வர்றதுக்கும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல, நல்லா இருக்கும்.
வந்தா என்ன செம்மையா இருக்கும்னா. அதனால நம்ம பேசாம போயிடலாமாண்ணா?
ஆமா தம்பி, ஸோ இன்டர்வல்ல பார்க்கலாம்.
Yogam Vlogs.
First half ஒரு வழியா முடிஞ்சது தம்பி.
ஒரு வழியா முடிஞ்சிருச்சு.
ஒரு வழியா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த மோனிகா பாட்டு ஒரு அட்ராக்ஷனு.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் சார் நீங்க எப்படி சார் ஃபீல் பண்றீங்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்?
சார் ஓகே தாங்க சார். ஆனால் இது அடுத்தது பார்த்தா தான் நமக்கு என்னன்னு தெரியுங்க சார்.
ஓகே தான், தெரியும். ஆமா ஆமா.
இது வரையிலும் ஓகே தாங்க சார்.
ஆ ஒரு இன்டர்வல் வந்து இப்ப போன விக்ரம் படத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த முகமது எப்படி கல்ட்டுவா அப்படி, அதுவும் கெஸ் தான். பட் இருந்தாலும் கல்ட்டுவா அப்படி நாம அவர் தான் கமல் அப்படின்னு ரிவீல் ஆகும், அது வரும்.
நாயகன். ஓகே,
ஆனா இதுல வந்து பெருசா அந்த இம்பாக்ட் கிரியேட் பண்ணலையோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஆமாம்,
உன்னை யாரா இங்க வர சொன்னா?
யாரும் இல்லாம தனியா வாழ்ந்து பழகிட்டீங்க.
இன்டர்வல் இது மாசான இன்டர்வல்
இன்டர்வலும் சரின்னா இன்ட்ரோவுமே கேஷுவலா தானே இருந்துச்சு.
இருந்துச்சு.
ஆஸ் யூஸ்வல் நிறைய படத்துல ரஜினி சார் அப்படி கதவை ஓபன் பண்ணிட்டு ஸ்கிரீன் ஓபன் பண்ணிட்டு அதே மாதிரி இது கொடுத்துருக்காங்க.
ஓகே தான், செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் என்ன ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனிருத்தோட மியூசிக் அப்பப்போ வந்து ஜெயிலர் மியூசிக் வந்துட்டு போன மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. இருந்தாலும் போர் அடிக்காம கொண்டு போயிருக்காங்க. அடுத்தது பார்த்தா ரஜினி ஆஸ் யூஷுவல்.
எட்ரா கொக்கி.
எழுபத்தஞ்சு வயசுல இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்றது.
அவரோட ஹேர் ஸ்டைல் சூப்பரா இருந்துச்சு.
ஆ ஹேர் ஸ்டைல் நம்ம பழைய காலத்து ரஜினி அந்த அந்த ஹேர் ஸ்டைல். ஸ்ருதி ஹாசன்
உங்களுக்கு வெறும் ஃப்ரெண்டு தான், எங்களுக்கு அப்பா.
அவன் உங்களுக்கு அப்பாவா இருக்கலாம், ஆனா அவன் எனக்கு நண்பன்.
ஸ்ருதி ஹாசன் ஏன் ரஜினியை வெறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து செகண்ட் ஹாஃப்ல ரிவீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறேன். ஆமாண்ணா.
பார்ப்போம். இது முழுக்க முழுக்க ஆனா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க லோகேஷ் கனகராஜோட படம்.
ஸோ படம் பார்த்துட்டு ஃபுல்லா சொல்லிடலாம்.
போலாம்.
ஒரு மனுஷன் இந்த உலகத்திலேருந்து ட்ரேஸே இல்லாம தூக்க முடியும் தெரிஞ்சா.
கூலி கூலின்னு கூலி முடிச்சாச்சு.
ஆமாண்ணா.
கூலிக்கு ஒரே வில்லன் அமீர் கான் அப்படின்னு இதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஏங்கண்ணா?
இல்ல அப்படிதான் தோணுது. எல்லா படத்துலயும் ஹீரோ இந்த சைடு இருப்பாரு, ஹீரோக்கு ஆப்போசிட்ல வில்லன் இருப்பாரு. ஆனா எனக்கு தெரிஞ்ச அமீர் கான் வில்லன் மாதிரி ஒரு ஃபீலே வரல, ஒரு காமெடி மாதிரி தான் வந்துட்டு போற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லுமே டயலாகோட ஃபைட் சீனே தானே இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் சும்மா ரத்தம் அடிச்சு நவுத்தி வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா, ஃபுல் ஃபைட்டு,
அமீர் கான் பேசுறது ரஜினிக்கு புரியல, ரஜினி பேசுறது அமீர் கானுக்கு புரியலன்னு தான் சொல்ல வரேன். யாரும் ஒன்றும் சொல்ல வரல. கதைப்படி அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
என்னோட ஸ்பீடு.
ஓகே ஓகே, உன்னுடைய
ஓகேண்ணா. ஸோ கதை என்னன்னா நண்பனுக்காக பழி வாங்குறதான் கதை.
ஆமா, போன படத்துல மகனுக்காக பழி வாங்கினாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா, மகனையவே பழி வாங்கினாரு ஜெயிலர்ல.
ஆஹ் ஜெயில ஜெயிலர்ல நான் சொல்றது லோகேஷ் கனகராஜோட
ஆ அவருங்களாண்ணா? Okay okay okay.
Camera work எப்படி தம்பி
ம் அதாண்ணா, அவரோட ஆரம்பத்துல இருந்தே எல்லாம் ஒரே டீமா தான் இருக்காங்கண்ணா.
இருக்காங்க?
ஸோ அதனால எப்பவும் போல கேமரா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க.
ஆடியோ லான்ச்ல கூட எல்லாம் ரூம்மேட்ஸ் அப்படின்னு பேசிட்டு இருந்தாரு பாத்தியா? அன்பறிவும் மேபி அவங்களாம் ஒரே டீம்.
ஆமா, வாடா போடான்னு பேசிக்கிற அளவுக்கு
ஃபைட் சீன். ஸோ மொத்தத்துல இந்த படம் எப்படி இருக்கு தம்பி?
நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. சன் பிக்சர் வரணும் ஒன்ஸ்
ஒன்ஸ் பார்க்கலாம். இது வந்து லோகேஷ் கனகராஜோட படம் பாக்குறவங்களுக்கு இந்த படம் வந்து அப்படியே அப்படியே இருக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸும் இதுக்கு முன்னாடி லோகேஷ் கனகராஜ் படம் பார்க்குறீங்களா இருந்தா இந்த படமும் பார்க்கலாம், இந்த புதுசா ஃபேமிலி வானத்தை போல சூரிய வம்சம் அந்த மாதிரி நினைச்சிட்டு வந்தா
பார்க்கலாம், பிடிச்சிருக்கும். ஆ செட் ஆகாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
தமிழ் சினிமால ஒரு காதல் படம் எடுத்தாங்கன்னா அந்த படம் ஓடிடுச்சுன்னா காதல் படமா வரும். அப்படி இல்லைன்னா பேய் படம் எடுத்தாங்கன்னா ஒரே பேய் படமா வரும். சப்ஜெக்ட் வந்து குடும்ப சப்ஜெக்டா இருந்தாலும் ஒரு குடும்ப சப்ஜெக்ட். இப்போ வந்து அடித்தடி சப்ஜெக்ட் தான். அது ஓடுதுன்னு நினைச்சிட்டு எடுக்கிறாங்களா இல்ல உண்மையாலுமே ஓடுதான்னு தெரிய மாட்டேங்குது. அதான் பிரச்சனை.
இல்ல எனக்கு எனக்கு என்ன ஃபீல் ஆனிச்சுன்னா, விக்ரம்ல ட்ரக்ஸ் இந்த மாதிரி விஷயத்த காட்டினாங்கன்னா, ஸோ அதை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா காட்டிட்டாங்கன்னா, ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்த காட்டி மக்களை நம்மளைய இதுதான் அப்படின்னாங்க.
ஆ ம்
அப்புறம் கிளைமேக்ஸ்ல உங்களுக்கே தெரியாது இங்க வேற ஒண்ணு நடக்குது அப்படின்னு, அது ரஜினி சாருக்கே தெரியாது, அப்புறம் நம்மளுக்கு எப்படின்னா தெரியும்.
ம் தெரியும்.
அதனால இன்னொரு விஷயத்த அவங்க சொன்னாங்கன்னா,
இந்த ரெண்டு படத்துல வந்து போதை பொருளை கையில எடுத்திருந்தாரு.
ஆமா
இப்போ வந்து இதுல வந்து வேற ஒண்ணு பண்றாங்க. அது என்ன பண்றாங்கன்னு நீங்க நேர்லயே வந்து பார்க்கலாம்.
ஆமாங்கண்ணா, ஆமா ஆமாண்ணா. இதுல வந்து செவன்டிஸ் போயிருக்காங்களாண்ணா, செவன்டிஸ் போயிருக்காங்க கொஞ்சம்.
ஆஹ் செவன்டீஸ்
நல்ல வேளை அது நெகட்டிவ் அந்த டிஐல போனது. சரி அதோட விட்டுருவாங்கன்னு நினைச்சா இல்ல எப்படி நீ ஓடலாம் அப்படின்னு கிளைமேக்ஸ்ல செவன்டிஸ் செம்மையா இருந்துச்சு.
கடைசியில
நான் அது ரஜினி
சொன்ன மாதிரி கிளைமேக்ஸ் வரைக்கும் ஏன் வந்து இவங்க ரெண்டு பேர் ஸ்ருதிஹாசன் வந்து ரஜினி சாரை வெறுக்கிறாங்க அப்படின்ற ஒரு வேல்யூவான ரீசனே இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. கரெக்டா இல்லையா?
உண்மையாலுமே லோகேஷ் கனகராஜோட இது எப்படி வெற்றின்னு சொல்லுவாங்க.
ஆஹ் நிச்சயமா பழச மக்களுக்கு அதுதானே சார், அதுதானே இப்போ மக்கள் ஏன் வந்து இவரோட படங்களை பாக்குறாங்கன்னா அந்த பழசு ஏதோ ஒரு டச் இன்னும் ஒண்ணு வந்துட்டே இருக்கும்.
உம் உம் ஆமா, ரஜினி வந்து அழகாவும் காட்டியிருக்காரு.
ஆமா, இப்ப இதுல நம்ம மாஸ்டர்ல எடுத்துட்டீங்கன்னா தம்பி, மாஸ்டர்ல கில்லி பாட்டோட மியூசிக் வந்துருக்கும்.
ம்.
சோ விக்ரம்ல வந்து அந்த நம்ம பழைய விக்ரம் வந்திருக்கும்.
இந்த இதுலயும் வந்திருக்குன்னா, ஆனா நம்ம பார்த்த இடத்துல அவ்வளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலையோன்னு ஒரு ஃபைட் சீன் மேன்ஷன்ல ஃபைட் அதுல போட்டிருக்காங்க, ஆனா ஒர்க் அவுட் ஆகல.
ஆ ஓகே, ஃபைட் சீன்ல வருது. ஆ
ஸோ அதனால
ஓகே, ஸோ இல்ல இது ஆக்சுவலா எங்களுடைய கருத்து தான் இந்த வீடியோல நாங்க பதிவு பண்றோம். ஆஸ் அ ஆடியன்ஸா நம்ம வந்து நாம சினிமா ரசிகர்கள், ஒரு படம் எடுக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படின்றது நமக்கும் தெரியும். ஓகே, எனிவே ஸோ முடிச்சுக்கலாம் இதோட. Thank you.
மீண்டும் இன்னொரு படத்துல நாங்க உங்களை சந்திக்கிறோம்.
அது வரைக்கும் நன்றி.
நன்றி. Yogam Vlogs.